காலையில 7 மணிக்கு எழுந்திருக்க சொல்றாங்கப்பா.
7 மணிக்கா? சூரிய உதயத்தையே நீ பார்த்தது இல்லையே.
என்னையே காஃபி போட சொல்றாங்கப்பா.
உன்னையா? உங்க அம்மாவுக்கே நான் தானம்மா காபி போட்டு கொடுப்பேன்.
என் புடவை துணிமணி எல்லாத்தையும் என்னையே துவைக்க சொல்றாங்க.
உன்னை
அரிசி கொடுங்க.
என்ன அரிசிடா வேணும்? பச்சை அரிசியா சாப்பாட்டு அரிசியா? சாப்பாட்டு அரிசினா 5008, 5020 பொன்னி அரிசி.
இதுல எது நல்லா இருக்கும்?
எல்லாமே நல்லா இருக்கும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பொன்னிங்கிற பேர் பிடிச்சிருக்கு, பொன்னி அரிசி கொடுங்க.
சரி, எவ்வளோடா?
ஒரு நிமிஷம். மா, அரிசி எவ்வளவு வாங்குறது? 1 கிலோவா? ஓ அதுவா?
போடவா?
சரி வைக்கிறேன். சரி வாங்கிட்டு வரேன். இதுல வீட்லயே சொல்ல மாட்டியா?
இந்தா.
இது என்ன அரிசி?
பொன்னி அரிசி.
அது வேண்டாமா, சமைக்கிற அரிசி 50 ரூபா அரிசி இருக்குல்ல, அது 1 கிலோ கொடுங்க.
நமக்குன்னு வருது பாரு.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியாடா?
நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டியாடா?
தம்பி மாதிரியாடா பேசுற?
நீ அண்ணன் மாதிரியாடா நடந்துக்கிற?
இவன் மேலலாம் எப்படி பாசம் வரும்?
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
டயர்டா இருக்குடா, சாப்பிட்டு வந்து அடிக்கிறேன்.
இது என்ன வரவே மாட்டேங்குது? வந்துருச்சு.
செல்லம் செல்லம் செல்லம், ஏன்டா பவுடரை ஃபோன் மேல கொட்டிக்கிட்டு இருக்க?
நீ தானே ஃபோன் சூடாகுதுன்னு சொன்ன, அதான் ஜெல்லு பவுடர் போட்டு கூல் பண்ணிட்டு இருக்கப்பா.
ஏன்டா இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர? 6 மணிக்கு உன்னை வீட்டுல இருக்க சொன்னா இல்லையா? யார் கூட சுத்திட்டு வர? அந்த அசோகா? அந்த அசோக்குக்கு இருக்கு ஒரு நாள். டேய், இது யாரோட சட்டை? இது ஓ சட்டை கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இது யாரோட சட்டை? ஃப்ரெண்டுக்குள்ளதான். எந்த ஃப்ரெண்டும் உனக்கு சட்டை தாரான்? நீ பண்றது ஒண்ணும் சரியில்லை. நான் அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது வரும் சொல்லிட்டேன். டேய் நில்றா. அது என்ன போன் அடிச்சா உடனே உள்ள ஓடி போய் குசு குசுன்னு பேசுறேன்? ஏன் முன்னாடி பேச முடியாதா? என்ன லவ் கிவ்னு எதுவும் பண்ணிட்டு இருக்கேன் என்ன? உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன் பாத்துக்கோ. டேய், காலையில ஜெராக்ஸுக்குன்னு ஒரு 500 ரூபா வாங்கிட்டு போனியே, என்ன பண்ண? ஜெராக்ஸ் எடுத்துட்டேன். அப்புறம் அந்த செந்தில் தேட்டர் கிட்ட என்ன பண்ணிட்டு இருந்த? உண்மையை நீயா சொல்லிடு, இல்லைன்னா அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது வந்துரும். படிக்க அனுப்புனா படிக்காம அந்த செருப்பு எங்க, செருப்பு எங்க? ஏருமே, இந்த சட்டை எப்படி கிழிஞ்சிச்சா? மறுபடியும் போய் அவங்க கூட சண்டை போட்டு வந்தியா? நீ பிள்ளையா இல்லைன்னா ரவுடியாடா? இன்னைக்கு உங்க அப்பா கிட்ட நான் சொல்லி கொடுக்குறேன் இல்லையான்னு பாரு. டேய், ஒரு நாள் வீட்டுல இருக்கியாடா லீவ் விட்டா? உங்க வாணி ஊது இல்ல ஊது, எனக்கு சிகரெட் ஸ்மெல் வருது. உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன் நான் சொல்லிட்டேன். அப்பாட்ட நான் சொன்னேன்னா நீ செத்த. நீ சொல்லிக்க அப்பாமா.
அம்மா, பெயிண்ட் அடிச்சா நான் சிவப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். 7-8 கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ சிகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கிடுறேன்.
போனே.
இல்லப்பா, லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
பண்ணிருக்கு.
யாரு?
ஒரு பொண்ணத்தான்.
பொண்ணத்தான் லவ் பண்ணுவாங்க, அப்புறம் என்ன பையனையா லவ் பண்ணுவாங்க?
ஏன் பண்ணுவாங்களே?
எப்படி?
எங்க அக்கா ஒரு பையனத்தான் லவ் பண்ணாங்க.
அக்கா, என் பர்ஸை மறந்து போய் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 100 ரூபா இருந்தா கொடுங்களேன்.
இந்தாப்பா 5 ரூபா. இப்ப பஸ் வரும், வீட்டுக்கு போய் பர்ஸ் எடுத்துட்டு என்கிட்ட வந்து 5 ரூபாய கொடுத்துட்டு அப்புறம் போ.
அவனே 5 தூக்கிட்டு போறான். அவன் பின்னாடி ஓடுது பாத்தியா? பிஸ்கட் வாங்கி.
இங்கிலீஷ் மிஸ் டியூஷன் ஃபீஸ் கேட்டாங்கம்மா. எங்க அத அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லு பாப்போம். ஐயோ, இங்கிலீஷ் மிஸ் டியூஷன் ஃபீஸ் கேட்டாங்கம்மா.